சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தை வரும் 2030ஆம் ஆண்டு மார்ச் இறுதி வரை நீட்டித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையிலான அமைச்சரவைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இதில் பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்திற்கு 7,332 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து 2030ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் 50 லட்சம் புதிய பயனாளிகள் உட்பட 1,15,00,000 பேர் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் மாற்றியமைக்கப்பட உள்ளது. இதில் முதல் முறை பெறும் கடன் அளவு 10,000-லிருந்து 15,000 ரூபாயாகவும், இரண்டாவது முறை பெறும் கடன் அளவு 20,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. சில்லறை மற்றும் மொத்த விற்பனை பரிவர்த்தனையில் 1,500 ரூபாய் வரை கேஷ்பேக் ஊக்கத்தொகையும் சாலையோர வியாபாரிகளுக்கு இந்த திட்டத்தில் வழங்கப்பட உள்ளது. ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள பிரதமரின் ஜன்தன் யோஜனா திட்டம் பெண்களுடன் அதிகாரம் அளித்துள்ளதாக எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் narendramodi முன்பு தொடங்கி வைத்த ஜன்தன் யோஜனா இந்தியாவின் நிதி நிலப்பரப்பையே மாற்றியுள்ளதாக கூறியுள்ளார். 56 கோடிக்கும் மேற்பட்ட கணக்குகள் திறக்கப்பட்டு குடிமக்கள் அதிகாரம் பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர், இந்த திட்டத்தின் மூலம் அடையப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்னவென்றால் இந்த கணக்குகளில் 56% பெண்களால் நடத்தப்படுவதே என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒவ்வொரு மூன்றில் இரண்டு கணக்குகள் கிராமப்புறங்களில் உள்ளதாக தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், அரசின் சலுகைகளை வழங்குவதன் மூலம் இந்த திட்டம் இடைத்தரகர்களை நீக்கி பெண்களுக்கு நிதி சுதந்திரத்துடன் அதிகாரம் அளித்துள்ளதாக கூறியுள்ளார். வர்த்தகம், நிதி, முதலீடு தற்போது ஆயுதமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன், இந்தியா மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அமெரிக்க வரிகள் இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்ற அவர், எந்த ஒரு ஒற்றை வர்த்தக கூட்டாளியையும் சார்ந்திருப்பதை இந்தியா குறைக்க வேண்டும் என்பதை இது தெளிவுபடுத்தியுள்ளதாக கூறினார். எந்த ஒரு நாட்டையும் பெரிய அளவில் சார்ந்திருக்கக்கூடாது என்ற ரகுராம் ராஜன், ரஷ்யாவின் எண்ணெய் இறக்குமதி தொடர்பான தனது கொள்கையை இந்தியா மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவின் கூடுதல் 25% வரி விதிப்பு அமலாகியுள்ள நிலையில் மாற்று சந்தைகளை தேட வேண்டிய நேரம் இது என வர்த்தக தொழில் சபை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கு இந்தியா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி விதிப்பது நேற்று முதல் அமலுக்கு வந்தது. ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படாததால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னதாக இந்திய இறக்குமதிகளுக்கு 25% வரி விதிப்பதாக அறிவித்திருந்தார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டிய போது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு ஒட்டுவிதமாக உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் மிக நேரம் இது என PhD வர்த்தக மற்றும் தொழில்துறை சபையின் தலைமை நிர்வாக செயலாளருமான ரஞ்சித் மேத்தா தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரை சேர்ந்த ஒரே சத்தீஸ்கர் மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோக. பாரண்டப்பள்ளி குமார் என்பவர் கடந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் சிவில் இன்ஜினியராக பணியாற்றி வந்தார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூர் மாவட்டம் ஜகல்பூரில் வசித்து வந்த நிலையில் திருப்பதி கோவிலில் நடைபெற இருந்த திருமணத்திற்கு செல்வதற்காக ராஜேஷ்குமார், வித்ரா, மகள்கள் சௌத்தியா, சௌமிகா ஆகிய 4 பேரும் புறப்பட்டு சொந்த ஊர் எதிர்பாராத விதமாக சுக்மா அடுத்த மழை வெள்ளம் காரணமாக அவர்கள் பயணித்த கார் வெள்ளத்தில் சிக்கி அடித்து செல்லப்பட்டுள்ளது. காரில் பயணித்த 4 உயிரிழந்தனர். பிரேத பரிசோதனை முடிந்து 2 ஆம்புலன்ஸ்கள் மூலம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள 4 பேரின் உடல்களை எடுத்து வரும் பணி. தெலுங்கானா மாநிலம் மேடக் மாவட்டத்தில் பெய்து பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படைகளுடன் வெள்ள நிவாரணத்திற்காக இந்திய ராணுவமும் வந்துள்ளது. இந்திய ராணுவத்தின் பொறியியல் பணிக்குழுக்கள், மருத்துவ குழுக்கள் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. உபகரணங்கள் மூலம் இருந்து சிக்கி தவிக்கிறது. ஜம்மு மாவட்டத்தின் குறைபாட்டு கோட்டு பயங்கரவாத ராணுவம் சுற்றரில் இந்திய போலீஸ் இணைந்து பயங்கரவாத.